வணக்கம். இன்று ஒரு தேர்தல் திருவிழா நாள். குறிப்பாக இந்தியாவிலே லோக்சபா என்று அழைக்கப்படுகின்ற இந்திய நாடாளுமன்றத்தின் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்டமைப்பின் தேர்தல் முடிவுகள் இந்த நாளில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஏப்ரல் பத்தொன்பது முதல் இந்த மாதம் ஜூன் மாதம் முதலாம் தேதி வரை மிக நீண்ட நாட்களாக இடம்பெற்று வந்த, அதாவது ஏழு கட்டங்கள் இந்த தேர்தலின் முடிவுகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. இன்று காலை பத்து முப்பது வரை பெறப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் பெறுபவர்களின் சில முக்கியமான கட்டங்களை இப்பொழுது குறித்து காட்ட வேண்டும். குறிப்பாக இந்திய பிரதமராக இருக்கின்ற இரண்டு தடவைகள் முழுமையாக ஆட்சியை பீடமேறி அந்த ஆட்சியை முடித்துக் கொண்டு மூன்றாவது தடவையாக ஆட்சிக்கான அங்கீகாரத்தை மக்களிடமிருந்து கோரியிருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடியும் இம்முறை பாரதிய ஜனதாவின் அந்த முக்கியத்துவத்தையும் அவர்களது தேர்தல் கோட்டை கனவையும் கலைப்பதென்று மிகப்பெரிய கூட்டணி அஸ்திரம் ஒன்றை எடுத்துக்கொண்டு களமிறங்கி இருக்கின்ற ராகுல் காந்தி தலைமையிலான இந்திரா காங்கிரஸ் கூட்டணியும் இம்முறை ஏட்டிக்கு போட்டியாக மோதிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ராகுல் காந்தி வயநாடு தொகுதியிலே எவ்வாறு முன்னிலை பெற்றிருக்கின்றாரா இல்லையா, நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியிலே முன்னிலை பெற்றிருக்கின்றாரா இல்லையா, இதைவிட முக்கியமாக நம்மவர்களுக்கு அதிக முக்கியமாக அதிக கவனிப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற தமிழகத்தின் தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருக்கின்றன போன்ற விடயங்களையும் சுருக்கமாக இப்போதைக்கு இந்த தேர்தல் வாக்கு எண்ணும் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற நிலையில் முன்னிலை மற்றும் வெற்றிகளை பெற்ற விடயங்களை இப்பொழுது பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. உலகத்தின் சனத்தொகையும் சீனாவை இப்பொழுது இந்தியா முந்திக் கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள், முந்திவிட்டதாகவும் சொல்கின்றார்கள். ஒன்று தசம் நான்கு பில்லியன் இந்தியாவின் மொத்த சனத்தொகை. இந்த ஒன்று தசம் நான்கு பில்லியனில் தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பில்லியன், கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன், அதாவது ஒரு பில்லியன் மக்கள் வாக்களிக்க இம்முறை தகுதி பெற்றிருந்தார்கள். இந்த தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு மில்லியன் என்று சொல்லப்படுவது இந்தியாவின் மொத்த சனத்தொகையில் எழுபது வீதம். இம்முறைதான் மிகப்பெரிய தேர்தல். காரணம், சனத்தொகை ஒவ்வொரு தேர்தலிலும் கூடிக்கொண்டே போகும். இம்முறைதான் அதிகளவான பெண்கள் வாக்களித்த தேர்தலாக உலக சரித்திரத்தில் பதிவாகி இருக்கின்றது. முன்னூற்று பனிரெண்டு மில்லியன் பெண்கள் இம்முறை வாக்களித்திருப்பதாக கருதப்படுகிறது. இந்தியாவின் லோக்சபாவின் ஐநூற்று நாற்பத்தி மூன்று ஆசனங்களில் ஐநூற்று நாற்பது ஆசனங்களின் வாக்குகள் எண்ணப்பட ஆரம்பித்து அவற்றின் முடிவுகள் வெளியாகி கொண்டிருந்தன இன்று காலை முதல். அந்த மூன்று ஆசனங்கள் தற்காலிகமாக இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் வாக்கு எண்ணிக்கை இனி எண்ணப்படும் என்று சொல்லியும் இந்தியாவின் தேர்தல் திணைக்களம் அறிவித்திருந்தது. குறிப்பாக இம்முறை தேர்தலை பொறுத்தவரையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆர்வம், நரேந்திர மோடி ஹட்ரிக்காக மூன்றாவது தடவையாக இம்முறை தேர்தலில் வெல்வாரா? தமிழகத்தில் உருவாக்கப்படுகின்ற இரண்டு முனையல்ல மூன்று முனை போட்டி பற்றிய ஆர்வம். இது மட்டுமல்லாமல் என்டிஏ என்று அழைக்கப்படுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, இது நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதாவின் கூட்டணி. அதுபோல இந்தியா என்று அழைக்கப்படுகின்ற ஐஎன்டிஐஏ என்று அழைக்கப்படுகின்ற இந்திரா காங்கிரஸ் தலைமையிலான இன்னும் ஒரு மாபெரும் கூட்டணி ஆகியவற்றுக்கு இடையிலான இம்முறை இந்த வாக்கு மோதல் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது உண்மையான விடயம். தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டு கடந்த முதலாம் தேதி தேர்தல் முடிந்துவிட்டது. ஏன் இந்த மூன்று நாட்கள் தாமதம் என்று பல்வேறுபட்டோரும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பி வந்த நிலையில் இதற்கு முதல் எக்ஸிட் போல் என்று சொல்லப்படுகிற கருத்து கணிப்பு விவரங்களும் வெளியாகியிருந்தன. அந்த கருத்து கணிப்பிலே பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும், ஆனால் கடந்த முறை பெற்றுக்கொண்ட வெற்றியை விட இம்முறை வெற்றியின் வித்தியாசம் குறைவாக இருக்கும் என்று சொல்லி கருதப்பட்டது.
ஆனால் இன்றைய நாளில் வெளியாகி கொண்டிருக்கின்ற முடிவுகளை பொறுத்தவரையில் இந்தியாவின் இரண்டு பக்கங்களுக்கும் சார்பான எதிரான தளங்கள் ஒவ்வொரு விதமான முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். குறிப்பாக இந்தியாவின் தமிழ் ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலே அதிலே வருகின்ற கருத்து கணிப்புகள் பொறுத்தான் முடிவுகள் வெளியாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தங்களுக்கு சாதகமான முன்னிலை விவரங்களை முதலிலும், தங்களுக்கு சாதகமான கூட்டணி அல்லது வேட்பாளர் பெறுகின்ற வாக்குகளை முதலிலும், அதற்கு பிறகு தாங்கள் பின்னடைவை சந்தித்த தொகுதிகளை பற்றி பிறகும் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நடுநிலையான ஊடகங்கள் மூலமாகவும் உத்தியோகபூர்வமான தகவல்களை அறிந்து கொள்ளுகின்ற இணையதளங்கள் மூலமாகவும் நாங்கள் சில விவரங்களை சேகரித்து உங்களுக்காக இந்த முற்கூட்டிய தகவலை கொண்டு வருவதாக இருந்தேன். இன்று இலங்கை இந்திய நேரப்படி காலை பதினோரு மணி வரையில் இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற வாக்குகள் மற்றும் முன்னிலை விவரங்கள் ஆகியவற்றை பரிபார்க்கலாம். இன்று ஜூன் மாதம் நான்காம் தேதி முழுமையான தேர்தல் முடிவுகள் இன்று மாலை அளவில் வெளிவரும் என்று கருதப்படும் வேளையில் முற்பகல் பதினோரு மணி அளவில் இலங்கை இந்திய நேரப்படி முற்பகல் பதினோரு மணி அளவில் இதுவரைக்கும் வந்த முழுமையான விவரங்கள், முன்னணி விவரங்கள், அதுபோல சில தொகுதிகளில் முழுமையாக முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழகமும் புதுச்சேரியும், அதாவது தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது தேர்தல் தொகுதிகளும் புதுச்சேரியின் நாடாளுமன்ற தொகுதி ஒன்றும் சேர்த்து இந்த நாற்பது தொகுதிகளில் முப்பத்தாறு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை பெற்றிருக்கின்ற அதே வேளையில் அதிமுக மூன்று தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கூட்டணி ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றிருப்பதை இங்கே முக்கியமானதாக இருக்கிறது. Chennai யின் அநேகமான இடங்கள் இப்பொழுது தமிழகத்திலே ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான வாக்கு நிலை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் அதிமுகவும் மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றிருப்பது இங்கே முக்கியமானது. அதில் ஒன்று விருதுநகர் தொகுதியாக அமைந்திருக்கிறது. அங்கே விஜயகாந்தின் புதல்வர் vIjaya prabhakaran தன்னுடைய தொகுதியிலே முன்னிலை பெற்றிருக்கின்றார் என்பது ஒரு பக்கம் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகவும், அதுபோல் அவர்கள் அதிமுகவோடு சேர்ந்து இம்முறை தேர்தல் கேட்பது என்று எடுத்த நிலைப்பாடை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் அமைந்திருந்தாலும் விஜயகாந்துக்கு இருக்கின்ற மிக பெரும் பின்புலமானது அவரது மகனுக்கும் ஆதரவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று கருதப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கின்ற இந்த முன்னிலை நிலவரங்களை பொறுத்தவரையில் திராவிடர் முன்னேற்ற கழகம், இந்திரா காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அடங்கிய கூட்டணி வகிக்கின்ற முன்னிலை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதிமுக நாமக்கல் போன்ற தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருப்பது இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியின் கிருஷ்ணசாமியும் அதிமுகவில் இருப்பதன் காரணமாக அவர் போட்டியிட்ட தொகுதி மற்றும் இதர தொகுதிகளில் அதிமுக கூட்டணியின் முன்னிலையை நாங்கள் இப்பொழுது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. Chennai யை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்ற அதே வேளையில் இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா இதுவரைக்கும் ஒன்று அல்லது இரண்டு நிலைகளில் முன்னிலை வகித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மத்திய Chennai யில் தயாநிதி மாறன் முன்னிலை பெற்றிருக்கின்றார் ஒரு பக்கம். அதேவேளை இன்னும் சில தொகுதிகளை பொறுத்தவரையில் வாக்கு எண்ணிக்கைகள் இறுதி நேரத்தில் இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் மாறலாம் என்று கருதப்படுகிறது. வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி முன்னிலை பெற்றிருந்தார். அதேவேளை நரேந்திர மோடி இந்திய பிரதமர் வாரணாசி தொகுதியில் இம்முறை போட்டியிட்டிருந்தார். ஆனால் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டிருந்த நரேந்திர மோடி சற்று பின்தங்கி இருந்தார்.
இன்று காலை பத்து பத்து முப்பது வரை நரேந்திர மோடி எதிர்த்து போட்டியிடுகின்ற இந்திரா காங்கிரசின் வேட்பாளர் அஜய் ராய் முன்னிலை பெற்றிருந்தார். நரேந்திர மோடி பத்து பதினைந்து பத்து இருபது அளவில் தன்னுடைய முன்னிலை பெற ஆரம்பித்திருந்தார். எனவே அந்த முக்கியமான விடயமாக மக்கள் வாரணாசி தொகுதியில் இப்பொழுது பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி மீதே நம்பிக்கை இழந்து விட்டார்களா என்ற பெரிய ஒரு கேள்வி ஒன்றை நாங்கள் இங்கே எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதுவரைக்கும் வெளியாகி கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட முடிவுகள் உறுதிப்படுத்தப்பட்ட நானூற்று அறுபத்தைந்து தொகுதிகளில் இருநூற்று பதினேழு தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்று சொல்லி இப்போதைக்கு முன்னிலை விவரங்களை வைத்து பார்க்கும்போது, இனி முடிவுகள் மாறா முடியாது என்று கருதப்படுகின்ற இடங்களை வைத்து பார்க்கும்போது இவ்வாறு தெரிகிறது. மறுபக்கம் இந்திரா காங்கிரஸ் நிச்சயமாக வெல்லக்கூடியதாக எழுபத்தெட்டு தொகுதிகள் இங்கே இருக்கின்றன. உத்தியோகபூர்வமாக முடிவு அறிவிக்கப்பட்டது இதுவரைக்கும் இந்த பத்து முப்பது நேரம் வரைக்கும் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி அந்த தொகுதியிலே வென்றிருக்கிறது. எனவே இந்தியாவில் இப்போது ஐநூற்று நாற்பத்தி மூன்று தேர்தல் தொகுதி முடிவுகள் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்ற வேளையில் நானூற்று அறுபத்தைந்து முடிவுகள் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதாக வெளிவரும். காரணம், இனி வாக்குகள் எண்ணப்பட்டாலும் இந்த முன்னிலை பெறுகின்ற கட்சிகளை வேறு கட்சிகள் முந்த முடியாது, வாக்கு எண்ணிக்கைகள் மாற்றம் பெரிதாக இருக்காது என்று கருதப்படுகின்ற தொகுதிகளை எடுத்து பார்த்தால் முன்னணி வகிக்கின்ற முதல் ஐந்து கட்சிகளில் பாரதிய ஜனதா இதுவரை முடிவு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இன்னும் இருநூற்று பதினாறு தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் எழுபத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலை பெற்றுகின்றது. மூன்றாவதாக சமாஜ்வாடி கட்சியும், நான்காவதாக அகில இந்திய திரிணாமுல் காங்கிரசும், ஐந்தாம் இடத்திலே திராவிடர் முன்னேற்ற கழகமும் இப்பொழுது முன்னிலையில் இருப்பது இங்கே முக்கியமானது. எனவே இந்த கட்சிகளின் வாக்குகளின் எண்ணிக்கை இனி வர வர உத்தியோகபூர்வமான முடிவுகள் அறிவிக்கப்பட அறிவிக்கப்பட இங்கே யாருக்கு இம்முறை ஆட்சி என்பது உறுதி செய்யப்படுவதாக இருக்கும். ஆனால் எக்ஸிட் போல் என்று சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பிலே வெளிவந்ததைப் போல இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற இந்த ஐநூற்று நாற்பத்தி மூணு தொகுதிகளை பற்றி முதலிலே சொல்லியிருந்தேன். ஐநூற்று நாற்பது தொகுதிகள் தான் இதுவரைக்கும் எண்ணப்பட்டுக் கொண்டிருப்பதை சொல்லியிருந்தேன். இப்பொழுது ஏனைய மூன்று தொகுதிகளின் வாக்குகளும் எண்ணப்பட்டு வருகின்ற வேளையில் இப்போதைக்கு இந்த காணொலி தொகுப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஐநூற்று நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூற்று தொண்ணூறில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றுகின்ற அதே வேளையில் இருநூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் இப்பொழுது காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை பெற்றுகிறது. அதுபோல ஏனைய கட்சிகள், உதிரி கட்சிகள் மற்றும் சுயேட்சைகளாக போட்டியிடுவோர், தனித்தனி கட்சிகளாக போட்டியிடுவோர் ஆகியோர் ஏனைய தொகுதிகளில் முன்னிலை பெற்றுகிறார்கள். இதேவேளையில் இந்த தேர்தல் முடிவுகள் பங்குச் சந்தையில் மாபெரும் தாக்கத்தை கொடுத்திருக்கின்றன. சென்செக்ஸ் மற்றும் நிப்டி ஆகிய பங்குச்சந்தை சுட்டன் இம்முறை மிக பெரும் சரிவுகளை காண்பித்திருக்கிறது. குறிப்பாக அதானியின் பங்குகள் மிக பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருப்பதை இன்றைய நாள் முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் பெரும் ஆர்வத்தை தூண்டிய பல முன்னணி வேட்பாளர்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியிலே இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் முன்னிலை பெற்றிருக்கின்றார் என்பது முக்கியமானது. அதுபோல கோயம்புத்தூரிலே அண்ணாமலைக்கு எதிராக போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் முப்பதாயிரம் வாக்குகளால் முன்னிலை பெற்றிருக்கின்றார். கடலூரில் அவ்வாறே திமுக கூட்டணியின் வேட்பாளரான விஷ்ணு பிரசாத் முன்னிலையில் இருக்கிறார் என்பதையும் நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டும். தருமபுரி தொகுதியிலே அன்புமணி ராமதாஸின் மனைவியான சௌமியா அன்புமணி இருபத்தி நான்காயிரம் வாக்குகளால் இதுவரைக்கும் முன்னிலை பெற்றிருக்கின்றார் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர். ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முன்னிலை பெற்றுகின்ற அதே வேளையில் புதுச்சேரி இல்லாவிட்டால் பாண்டிச்சேரி என்று அழைக்கப்படுகின்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் இப்பொழுது முன்னிலை பெற்றிருப்பது முக்கியமானது. அதிமுக முன்னிலை பெற்றுகின்ற மூன்று இடங்களில் ஒன்று கள்ளக்குறிச்சி. அங்கே குமரகுரு என்ற அதிமுக வேட்பாளர் இப்பொழுது முன்னிலை பெற்றிருக்கின்றார் என்பது இப்போது வெளிவந்திருக்கின்ற முழுமையான தகவலாக இங்கே இருக்கிறது. அரக்கோணத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை பெற்றிருக்கின்றது. Chennai யை பொறுத்தவரையில் மத்திய Chennai, வட Chennai, தென் Chennai ஆகிய மூன்று இடங்களிலும் முதலாம் இடத்தில் திமுக முன்னிலை பெற்றிருந்த அதே வேளையில் அவர்கள் வெல்லப் போகின்றார்கள் என்பது உறுதியாக தெரிகின்ற இடத்தில் இரண்டாம் இடத்தில் அதிமுக இல்லை. மூன்று தொகுதிகளிலுமே பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்கள் தான் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார்கள். இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தான் பெரும்பான்மைக்குரியது. எனவே அந்த இருநூற்றி எழுபத்தி ரெண்டை இப்போது வந்திருக்கின்ற முன்னிலை விவரங்களை வைத்து பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி தாராளமாக தாண்டிவிட்டது. இதன் அடிப்படையில் அவர்களது வெற்றி கிட்டத்தட்ட உறுதியானதாகவே இப்பொழுது தென்படுகிறது. நரேந்திர மோடியும் வாரணாசியில் இப்பொழுது முன்னிலை பெற ஆரம்பித்து விட்டார் என்பதுதான் இப்போதைக்கு தெரிகின்ற முக்கியமான விடயம். தமிழக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில் தயாநிதி மாறன் மத்திய Chennai யில், அதுபோல தமிழச்சி தங்கபாண்டியன் தென் Chennai யில், தூத்துக்குடியில் கனிமொழி ஆகியோர் முன்னிலை பெற்றிருக்கிறார்கள். தமிழச்சி தங்கபாண்டியனை எதிர்த்து தென் Chennai யிலே போட்டியிடுகிற பாரதிய ஜனதா கட்சியின் தமிழிசை சவுந்தரராஜன் பின்தங்கி இருக்கிறார் என்பதையும் நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். விருதுநகரை பொறுத்தவரையில் vIjaya prabhakaran முன்னிலை பெற்றிருப்பதை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் காங்கிரஸ் இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வாக்களின் எண்ணிக்கை மாறுபடலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இந்த ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போதே புதுச்சேரியிலே இப்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவுக்கும் இடையில் பத்தாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசமாக மாறியிருப்பது முக்கியமானது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி படுவேகமாக பல இடங்களில் முன்னேறி வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். குறிப்பாக Chennai யின் பல முக்கியமான இடங்களில் இந்த முன்னிலை பெறுவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தாமரை தமிழகத்தில் மலரும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் இங்கே இருப்பதை பார்க்கிறோம். அதுவேளையிலே நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்திலேயே தான் தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதையும் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி தமிழகத்திலே முப்பத்தாறு ஆசனங்களையாவது வெல்லக்கூடிய வாய்ப்பும், அதுபோல பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆசனத்தை கூட இம்முறை பெற்றுக்கொள்ளப் போகிறது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கும். அதிமுக இரண்டு அல்லது மூன்று ஆசனங்களை வெல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றன. எனவே தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலையின் தோல்வி கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் உறுதிப்படுத்தப்பட்டாலும் அவர்களுக்கு வாக்கு எண்ணிக்கையில் கணிசமான முன்னேற்றம் வந்திருப்பது இனி வரப்போன்ற சட்டசபை தேர்தலில் அவர்களுக்கான மிகப்பெரும் நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மீது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மிக பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அவர்கள் தொடர்ந்து நான்காம் இடத்திலேயே பின்தங்கி இருக்கின்றார்கள். சில வேளைகளில் இது லோக்சபா தேர்தல் மட்டும்தான், உள்ளூர் வேட்பாளர்கள் அதிகமாக அறியப்படுகின்ற சட்டசபை தேர்தல் என்று வரும்போது அந்த தேர்தலின் நிலைமைகள் மாறும் என்று சொல்லி அவர்கள் ஆறுதல் பட்டுக் கொள்ளலாம். எனவே இப்போதைக்கு நிலவரங்கள் இவ்வாறுதான் இருக்கின்றன. இது இலங்கை இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பது பதினொரு மணி அளவில் பெறப்பட்ட வாக்குகளின் முடிவுகள். அதேவேளை வாக்கு எண்ணிக்கைகள் மிக தாமதமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக, மந்த கதியில் நடைபெறுவதாக நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இன்னொரு சுவாரஸ்யமான விடயமாக கேரளாவிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இம்முறை ஆதரவு நிலை ஒன்று ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இம்முறை திருச்சூரில் போட்டியிட்ட நடிகர் சுரேஷ் கோபி முன்னிலை பெற்றுகின்றார் அந்த பகுதியிலே. அதேவேளை அமேதி தொகுதியிலே போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி, முன்னாள் கல்வி அமைச்சர், அவர் இப்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது.
தேசிய ரீதியில் இந்தியாவில் எதிர்பார்க்கப்படுகின்ற இரண்டு தலைவர்களை அவதானித்து பார்த்தால் ஒருவர் வாரணாசியில் போட்டியிட்ட நரேந்திர மோடி முன்னிலை பெற்றுகின்றார். இப்போது உறுதியான வாக்கு நிலவரங்களில் அவர் இப்பொழுது முன்னிலை பெற்று வருவதை பார்க்கிறோம். வயநாடு கேரளாவிலே போட்டியிட்ட காங்கிரசின் நம்பிக்கை வேட்பாளரான ராகுல் காந்தி இப்பொழுது முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதுபோல அவர் உத்தரப்பிரதேசத்தின் ராய் பரேலி தொகுதியிலும் போட்டியிட்டிருந்தார். அந்த தொகுதியிலும் அவர் முன்னிலை பெற்றுகின்றார் என்பது முக்கியமானது. எனவே இன்று மாலை வெளிவருகின்ற முழுமையான வாக்கு விவரங்கள் அதை பற்றிய அலசலோடு இன்று இரவு உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு நிலவரங்கள் இவ்வாறுதான். இந்த தேர்தல் பற்றி உங்களுடைய கணிப்புகள் எவ்வாறு இருக்கும்? இனி தேர்தல் முடிவுகள் வரும்போது நீங்கள் இதை பார்க்கும்போது இப்போது சொல்லப்பட்ட விடயங்களில் மாற்றங்கள் இருந்தால் அதை குறித்துக் கொள்ளுங்கள். அதுபோல இம்முறை நீங்கள் எதிர்பார்த்து தோல்வியை தழுவிய தமிழக வேட்பாளர் இல்லாவிட்டால் இந்திய ரீதியிலே இம்முறை தோல்வியை தழுவிய கட்சி, எதிர்பார்க்காமல் மிகப்பெரிய வாக்கு முன்னிலை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் இல்லாவிட்டால் கட்சிகள், இதை பற்றிய விடயங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் காமெண்ட்ஸாக பதிவிடுங்கள். இன்று இரவு லோக்சபா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலின் முழுமையான விவரங்களோடு உங்களை சந்திக்கிறேன்.